ரெண்டே நாளில் காயத்ரியின் சதித்திட்டங்களை கண்டுபிடித்து அம்பலப்படுத்துவேன் என பிரகாஷ் சவால் விட்டார். அது மாதிரி காயத்ரியோட நாடகம் கோர்ட்டில் குற்றவாளிகள் சொன்னதில் வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. இதையெல்லாம் குமாரும் தெளிவாக கேட்டுக்கிட்டா இருந்தார். காயத்ரி தான் இதுக்கெல்லாம் காரணம்னு தெரிஞ்சா நானே காயத்ரியை கொன்னுடுவேன்னு குமார் சொல்லியிருந்தார். அடுத்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிட்டதால குமார் நேராக காயத்ரியை கொலை பண்ண கிளம்புவாரா? பிரகாஷ் அதை எப்படி தடுக்க போகிறார்? கோர்ட்டில் நடந்ததை கணேசன் மூலமாக காயத்ரி தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து என்ன பிளான் போட போறா? குமார் கோபத்தை எப்படி சமாளிக்க போறாளோ காயத்ரி? காயத்ரி திட்டம் தோல்வி அடைஞ்சா காயத்ரி மீண்டும் ஜெயிலுக்கு போக வேண்டி வரும். தனக்கும் இந்த சம்பவங்களுக்கும் தொடர்பில்லைன்னு காயத்ரி சொல்லவும் வாய்ப்பு இருக்கு. அதை நிரூபிக்கவும் காயத்ரி ஏதும் திட்டம் போட முயற்சி செய்வா. குறி சொல்ற அம்மா சொன்ன மாதிரியே காயத்ரியை குமார் கொலை செய்ய முயற்சி நடக்க போகுதா? குமார்கிட்ட இருந்து பல தடவை தப்பிச்ச காயத்ரி இந்த தடவை தப்பிக்க முடியுமா? ஜானகி அம்மா கண்ட கனவு நிஜமாக நடக்க போகுதா? காயத்ரிக்கு குறி சொன்ன அம்மா சொன்னது நடக்க போகுதா? பரபரப்பான சம்பவங்களை நோக்கி தெய்வமகள். மேலும் விமர்சனங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.